இருக்கிற அந்த மகிமை இப்ப வெளியரங்கமா வரணும் அப்படின்னு சொன்னா மரியாளை போல இந்த இடத்துல வாசிக்கிறோம். மரியாள் சொல்றா, என் ஆத்துமா என்ன பண்ணுதாமா?
கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது.
கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. அதாவது இந்த வார்த்தையை மரியாள் சொல்லுகிற பொழுது, இந்த வார்த்தையை மரியாள் சொல்ற பொழுது அவ நல்ல ஒரு நிலையில இல்லை ஒண்ணு. ரெண்டாவது அப்படி நல்ல கழிகூறுதலான வாழ்க்கை அப்படிங்கிறதுல இல்லை. இந்த இடத்துல இந்த இந்த இடத்துல எனக்கு இன்னைக்கு காலையில கர்த்தர் அந்த வார்த்தை சொன்னாரு. மரியாள் இந்த சிச்சுவேஷன்ல எப்படி தெரியுமா இருந்தா, நிந்தைக்கு ஒப்பு கொடுத்திருந்தா. ஹலோ, எதுக்கு ஒப்பு கொடுத்திருந்தா? எதுக்கு ஒப்பு கொடுத்திருந்தா? திரும்ப சொல்லுங்க, எதுக்கு ஒப்பு? நிந்தைக்கு. இது என்னங்க வித்தியாசமா இருக்கு? மகிமைக்கு தானே ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா கன்னியா இருக்கிற அவள் இப்ப என்ன என்னவா இருக்கிறா? கர்ப்பவதி ஆயிட்டா. எல்லாரும் என்னமா சொல்லுவாங்க? எல்லாம் நிந்திச்சிருப்பாங்க. ஒரு புருஷனா.